தேவியின் தரிசனம் காணல். சேவித்தெழுந்திருந்தேன் தேவி வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரிய மேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முளப்பச்சை மாலை கண்டேன், சவரி முடி கண்டேன், தாளை மடல் சூடக் கண்டேன், பின்னழகு கண்டேன், பிறை போல நெற்றி கண்டேன், சாந்துடன் நெற்றி கண்டேன், தாயார் வடிவம் கண்டேன், கமல திருமுகத்தில் கஸ்தூரி பொட்டு கண்டேன், மார்பில் பதக்கம் மின்ன மாலை அசையக் கண்டேன், தங்க ஒட்டியானம் தகதகவென ஜொலிக்கக் கண்டேன், காலிற் சிலம்பு கண்டேன், காலாளி பீலி கண்டேன், மங்கள நாயகியை மனம் குளிரக் கண்டு மகிழ்ந்தேன். அடியேன் நான் அன்னையே அருந்துணையே அருகிலிருந்து தாருமம்மா, வந்த வினையகற்றி மகாபாகியம் தாருமம்மா, தாயாரும் உந்தன் காலடியில் சரணம் என்றேன். மாதாவே உந்தன் மலரடியில் நான் பணிந்தேன். ஓங்காரம் பூர்வீக தேவி வீணா புஸ்தகதாரிணி வேதமாதா நமஸ்துபயம் அவையதவயம் பிரயச்சமே. வருவாய் வருவாய் அம்மா, திருவே உருவாய் வருவாய் அம்மா, இருளை நீக்கிட வருவாய் அம்மா, திருஅருளை பொழிந்திட வருவாய் அம்மா. கல்யாணி கருமாரி காமாட்சி நீயே, மகாலட்சுமி மாதங்கி மீனாட்சி நீயே, வரலட்சுமி வாராகி விஷாலாட்சி நீயே, உலகாளும் மாயே பிரசாந்தி தாயே, உன்னருளே சதமென்று தெளிந்தேன் அம்மா, உன் பதம் தந்து காப்பாய் சக்தியம்மா.